கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் இன்னைக்கு அதிகப்படியான மழையாக இருந்த காரணத்தினால 300 நபர்களுக்கு உணவு வழங்குறதுக்கும் மேலும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு பிஸ்கெட்டுகளும் உணவு வழங்குறதுக்கும் அன்பர்களிடம் விண்ணப்பம் வச்சுருந்தோம். அந்த விண்ணப்பத்தை ஏற்று சில அன்பர்கள் துரிதமாக உதவி புரிந்தனர். அதன் அடிப்படையில் இன்று 300 நபர்களுக்கு இந்த மழை காலத்தில் அவங்களுக்கு அவசரமாக இந்த உணவு வழங்கப்பட்டது. மேலும் அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு பிஸ்கெட்டுகளும் உணவும் வழங்கப்பட்டது. இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு உதவிய அனைத்து அன்பர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மழையால் பாதிக்கப்படும் ஏழை எளிய மக்களுக்கும் அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்குறதுக்கும் அதிகாலையில் தான் நம்ம அறக்கட்டளை மூலமாக முடிவு பண்ணோம். ஆனால் அந்த முடிவை ஏற்று சொன்னவுடன் சில அன்பர்கள் இதற்கு உடல் உழைப்பு நல்கி இந்த உணவு தயாரிப்பதற்கு உதவும் அந்த காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்று தயாரிக்கப்பட்ட உணவானது சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் மழையால் பாதிக்கப்படும் ஏழை எளிய மக்களுக்கும் மேலும் நமது அறக்கட்டளையை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் இந்த உணவு வழங்கப்பட்டது. இந்த பகுதிகளில் வாழும் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் பிஸ்கெட்டுகளும் உணவும் நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்டது. இந்த காணொலியை பதிவிடுறதுக்கு முக்கிய காரணம், இது போன்று கருணையான சங்கங்களில் இருக்கிறவங்களும் கருணையான வழியில் பயணிக்கிறவங்களும் இது போன்ற குழுக்களில் உள்ளவர்களும் இது போன்ற அறக்கட்டளை சார்ந்தவர்களும் முன்பு எப்போதையும் விட இந்த மழை காலத்தில் தான் நம்ம அதிகமாக இந்த கருணையான செயலில் ஈடுபட வேண்டிய அவசியம் இருக்கிறது. மற்ற சமயங்களை விட இந்த டயத்தில் தான் இந்த உயிரிழக்க செயலுக்கான முக்கியத்துவம் அதிகமாக இருக்கிறது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் தங்களால் என்ற முன்னெடுப்பை, தங்களால் என்ற உயிரிழக்க செயலை, தங்களால் என்ற அன்னதானத்தை இந்த மழை டயத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நாங்கள் முக்கியமாக போடுறதுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த காணொலியில் உள்ள அனைத்து காட்சிகளையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிரும் இந்த பகுதியில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க, இந்த மழை டயத்தில் எப்படி அவங்க பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள வாயில்லா ஜீவராசிகளுக்கு எப்படி உணவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது போன்ற சூழல்களை நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிரும். தயாரிக்கப்பட்ட அந்த உணவை அந்த ஏழை எளிய மக்களுக்கு வழங்குறதுக்காக நமது அறக்கட்டளை அன்பர்கள் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறத தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடுமையான இந்த மழை டயத்துலையும் நம்ம பயணித்து அந்த ஏழை எளிய மக்களுக்கு தேடி சென்று அவர்கள் இடத்துலையே நம்ம உணவு வழங்கினது உள்ளபடியே அந்த மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திச்சு. நம்ம முன்பே கூறியது போல் அவங்க இடத்த பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும். அந்த மழை டயத்தில் அந்த இடத்துல சேரும் சகதியுமாக தான் இருக்கும். மேலும் அந்த இடத்துல சமைக்கிறது என்பது சாதாரண காரியம் இல்லை. எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத வீடுகளில் அவங்க தங்கியிருக்காங்க. அந்த மாதிரி வீடுகளில் இப்போது உணவு சமைப்பது என்பதும் சாதாரண காரியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் தினமும் வேலைக்கு போயிட்டு ஏதாவது வேலை கிடைச்சாதான் சாப்பிட முடியுங்கிற ஒரு சூழலில் இருக்கிறவங்க. இது போன்ற மக்களுக்கு இந்த மழை டயத்தில் இது போன்ற உதவி என்பது இன்றியமையாத ஒன்றாகும். இந்த பகுதிகளில் வாழ்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் இங்குள்ள வாயில்லா ஜீவராசிகளும் இந்த மழை டயத்தில் அதிக கஷ்டத்தை அனுபவிக்குது.
சாதாரண டயத்திலேயே இந்த பகுதிகளில் வாழ்கிற வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு கிடைப்பது என்பது மிகவும் அரிதாகும். அதுவும் இது போன்ற மழை டயத்தில் சுத்தமாக இதற்கு உணவு கிடைக்கும் சூழலே இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுற்றியும் ஈரமாகவும் மேலே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும் இந்த டயத்தில் நம்ம மனிதர்களாலேயே இந்த குளிரை தாக்கு பிடிக்க முடியாத சமயத்தில் இது போன்ற வாயில்லா ஜீவராசிகள் இந்த குளிரை தாக்கு பிடிப்பது என்பது மிகவும் சிரமமான காரியமாகும். எனவே இது போன்ற மழை டயத்தில் மனிதர்களை விட அதிகமாக கஷ்டப்படும் அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம உதவ வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு உதவக்கூடிய அன்பர்களும் இந்த மழை டயத்தில் அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கும் சேர்த்து உதவ வேண்டும் என்பது நமது அறக்கட்டளையின் விருப்பமாகும். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனர் தயவு திரு ராஜசேகர் ஐயா படுத்த படுக்கையாக உள்ள ஒரு ஏழை எளிய அன்பருக்கு அவர் இடத்தை தேடி சென்று உணவு வழங்கும் காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது போன்ற மழை நேரங்களிலும் இது போன்ற கடினமான சூழல்களிலும் மற்ற நேரங்களில் உயிரிறக்கம் செய்வதை விட இந்த நேரங்களில் நம்ம உயிரிறக்கம் செய்வது எவ்வளோ அவசியங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். கருணையான வழியில் பயணிக்கிறவங்களும் உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு என்று பயணிக்கிறவங்களும் இது போன்ற மழை நேரங்களும் இது போன்ற ஒரு கஷ்டமான நேரங்களும் அவங்களுக்கு உயிரிறக்கம் செய்வதற்கான ஒரு முக்கியமான நேரமாகும். பொதுவாக பௌர்ணமி தினம் இந்த தெய்வத்திற்கு முக்கியமான நாள், இந்த கிழமை இந்த தெய்வத்திற்கு முக்கியமான நாள், இந்த நாள் இந்த தெய்வத்திற்கு முக்கியமான நாள் என்று ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு முக்கியமான நாள் நம்ம வகுத்து வச்சுருக்கோம். அந்த தினத்தன்று அந்த தெய்வத்தை வழிபடும் போது அதிக நன்மை ஏற்படும் என்பது நம்மளுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த தனிப்பெரும் கருணைக்கு ஒரு நாள் இருக்கிறது. இது போன்ற கஷ்டமான சூழலில் உள்ள நாள், இது போன்ற மழைக்காலங்கள், இது போன்ற டயங்களில் நம்ம கருணையான செயலை செய்யும்போது அது அந்த உதவி பெறுறவங்களுக்கு ஒரு உதவியை அவங்களுக்கு செய்கிறது மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் உண்மையிலேயே அது மிகப்பெரிய உதவியை அதை செய்கிறவங்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்குது. உண்மையிலேயே அதை உதவியை பெற்றுக்கொள்கிறவர்கள் அந்த உதவியை செய்கிறவங்களுக்கு அதிக அளவு நன்மையை அந்த நாளில் கொடுக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி டைங்களில் நம்ம இது போன்ற கருணையான வழியில் பயணிக்கிறவங்களும் உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு என்று கூறுறவங்களும் இது போன்ற நாட்களில் நம்ம முன்வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் இந்த உதவியை செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதே போன்று நம்மிடம் இருக்கும் இன்னொரு நம்பிக்கை, நம்ம கஷ்டப்பட்டு உடலை வருத்தி கொண்டு ஒரு வழிபாடு செய்யும் போதும், நம்ம கஷ்டப்பட்டு தீ மிதித்து அது போன்று ஒரு வழிபாடு செய்யும் போதும், அல்லது இது போன்று நம்ம அதிகமாக வருத்தப்படுத்தி கொண்டு ஒரு வழிபாடு செய்யும் போதும் நமக்கு அந்த தெய்வத்து மூலமாக அதிக அளவு நன்மை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த கருணையான செயலுக்கும் அது போன்ற ஒரு தன்மை இருக்கிறது. எப்போது நமக்கு இந்த கஷ்டமான சூழலில் நம்மளாலேயே இந்த நேரத்தில் ஒரு உயிரிழக்க செயலை செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிற டயத்தில் நம்ம அந்த உயிரிழக்க செயல்களை செய்யும்போது இந்த மழை டயத்துலையும் நம்ம தயங்காமல் இந்த உயிரிழக்க செயல்களை செய்ய முடியும், இந்த பல உயிர்களுக்கு இது போன்ற நேரத்தில் நம்ம உதவியாக இருக்க முடியும் என்று நம்பி அதை செய்யும்போது அந்த தனிப்பெரும் கருணையானது நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதியானது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நம்ம அறக்கட்டளைக்கு அருகில் ஒரு ஆதரவற்ற ஒரு முதியவர் தனியாக வசித்து வருகிறார்.
அவருக்கு நம்ம மாதந்தோறும் அரிசி, எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்குகிறோம். அவருக்கு இந்த மாதமும் அந்த உதவியை வழங்கினோம். மேலும் அவருக்கு இந்த மழை டயத்தில் அந்த உணவையும் நமது அறக்கட்டளை மூலமாக அவருக்கு வழங்கப்பட்டது. அதற்கான காட்சியை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மனிதர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சமைச்ச உணவானது அங்குள்ள வாயில்லா ஜீவராசிகளுக்கும் வழங்கப்பட்டது. மிகுந்த குளிரில் நடுங்கி கொண்டிருந்த அந்த வாயில்லா ஜீவராசிகள் மிகுந்த பசியோடு நம்ம வைத்த உணவை உடனே அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்பவும் உணவு வழங்குகிற மக்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாலையில் பார்த்த மழையில் நனைந்து கொண்டு தனியாக இருக்கும் மக்களுக்கும் நமது அறக்கட்டளை மூலமாக உணவும் வழங்கப்பட்டது. மேலும் அது மட்டும் இல்லாமல் நம்ம தேடி சென்று அந்த உணவை நம்ம பல பேருக்கு வழங்கினோம். நம்ம அறக்கட்டளை போன்றே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் இந்த மழை காலத்தில் கஷ்டப்படும் வாயில்லா ஜீவராசிகள், மனிதர்கள், பறவைகள் என்று அனைத்து உயிர்களுக்கும் தங்களால் இயன்ற உயிரிறக்க உதவியை செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த உயிரிறக்க நிகழ்விற்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். நாடிய மாதவர் நேடிய பாதம், நாடிய மாதவர் நேடிய பாதம், நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம், நாயக பாதம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தீராத வல்வினை கின்ற பாதம் தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம் தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். வாரா வரவாகி வந்த பொற்பாதம், வாரா வரவாகி வந்த பொற்பாதம், பஞ்சமனத்தில் வசியாத பாதம், வசியாத பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம், அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம், அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். நாராயணன் விழி நன்னிய பாதம், நாராயணன் விழி நன்னிய பாதம், நான் புனை பாடல் நயந்த பொற்பாதம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.